மாமா சேர்த்து எடுங்க.
இந்த சமூக வலைதளத்தில் வந்து ஒரு செய்தி ஒன்று பார்த்தோம். அதாவது இப்போ கேரளா திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனையிலேருந்து கழிவுகளை வந்து கல்லூர் அருகே உள்ள ஒரு குளத்தில் கொட்டப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சமூக வலைதளத்தில் வந்த செய்தியை பார்த்து நாங்கள் எஸ்டிபி கட்சி சார்பாக இன்றைய தினம் நாங்கள் அந்த கல்லூர் பக்கத்தில் உள்ள இடத்துக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குப்பை கிடங்கு மாதிரி இருக்குது. ஒரு கார்ப்பரேஷன் குப்பை கிடங்கு மாதிரி ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு அளவுக்கு குப்பைகளை வந்து கொட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது மருத்துவ கழிவுகள், அதில் வந்து அவங்க யூஸ் பண்ண ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ண பொருட்கள், திங்ஸு எல்லாமே வந்து இங்கே கொட்டப்பட்டிருக்கு. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கேரளா இந்த கல்லூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரசு மருத்துவமனை இருக்குது, பிஹெச் அப்படிங்கிறது. இதில் தான் வந்து ஐசிஎம்ஆரோட கைட்லைன், ஐசிஎம்ஆர் ரிசர்ச் சென்டரோட ஏழு இடங்களில் இருக்கிறதாகவும், அதில் ஒரு இடம் வந்து நம்ம கல்லூர், தமிழ்நாட்டை சேர்ந்த கல்லூர் அருகே இருக்கக்கூடிய அரசு பிஹெச்சில் வந்து அந்த ஐசிஎம்ஆரோட ரிசர்ச் இருக்கிறதாகவும், நிறைய முறை வந்து அந்த ரிசர்ச் வந்தவங்க, அந்த அங்கே ஹாஸ்பிட்டலோட ஸ்டாஃப் நர்ஸு அவங்க வந்து அந்த டீட்டெயில்ஸ் கேட்கும்போது இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அது பக்கத்தில் ஒரு அரசு பிஹெச் பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய விஷயங்கள், இவ்வளோ தொடர்ச்சியாக இவ்வளோ குப்பை கழிவுகள் வந்து இது கிட்டத்தட்ட இன்றைக்கி நேற்று நடந்த மாதிரி தெரியல. இது கிட்டத்தட்ட ஒரு மாத கணக்காக வருஷ கணக்காக இங்கேயே வந்து குப்பைகளை கொட்டிட்டு போகிற மாதிரி தான் ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. இதில் வந்து உடனடியாக ஒரு ஐஎம்ஏ வந்து தலையிடணும். அதுபோக தமிழக அரசுக்கும் நாங்கள் வந்து இதை கோரிக்கையாக வைக்கிறோம். இந்த கல்லூருங்கக்கூடிய பகுதி வந்து மக்கள் அமைதியாக வாழக்கூடிய ஒரு சுகாதாரமாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல இது மாதிரி குப்பைகளை வந்து கொட்டி மக்களுக்கு வந்து ஒரு பொல்யூஷனையும் இதன் மூலயமா ஒரு டஸ்ட்டையும் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசுக்கும் நாங்கள் வந்து கோரிக்கை விடுத்து இதை உடனடியாக அப்புறப்படுத்தணுங்கிறத எஸ்டிபி கட்சி சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். தொகுதி பொருளாளர் முபாரக் அலி, வழக்கறிஞர்.
இது இப்போ அந்த புகை வரும்ல, அந்த கண்டெய்னர்.
அது முன்னாடி கொட்டினதா எரிச்சிருக்குது.
ஆமாம், அது முன்னாடி கட்டினது.
ஆமா.
இது பூராமே அது முன்னாடி. அதுக்கப்புறம் தான் சார் கம்ப்ளைண்ட்டு ஆரம்ப.
இது ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டல் வேஸ்ட்டா?
நேற்று முடிஞ்சிடலாம்.
நீங்கள் நான் இல்லையா?